Hi friends, John Jothi VLOG சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நம்ம கடை தாங்க, ஜி ஜெய் ஜோதி சில்க்ஸ். இங்கே தாங்க நம்ம இங்கே இருக்கோம். வேணால் எங்கள் பேர பிள்ளைய, பேத்தி, பேரன் எல்லாம் வந்து தீபாவளிக்காண்டி வந்திருந்தாங்க.
அதன்யா குட்டி எங்கே கிளம்பிட்டீங்க?
அவங்கள வந்து நாங்கள் வந்து ட்ரெயின் ஏற்றுறதுக்காக வேண்டி எல்லாம் ரெடி ஆகிட்டு இருக்காங்க.
எங்கே போகிறீங்க?
எங்கள் குட்டீஸ் வந்து அவங்க அண்ணன் தூங்கிட்டு இருக்கிறான்.
அதன்யா எங்கே போகிற?
அவனை வந்து எழுப்புறதுக்கு யோசிச்சுட்டு இருக்கிறான்.
அண்ணா இப்போ ட்ரெயின் தூங்கிட்டு இருக்கான், ட்ரெயின் வருதுடா.
அப்புறம் வந்து எங்கள் வீட்டுக்காரம்மா சொன்னாங்க, ட்ரெயினுக்கு போகணும்டா அப்படின்னு சொன்னாங்க. உடனே வந்தோடனே அவள் எழுப்ப ஆரம்பிச்சிட்டா. எல்லாம் எழுந்திரிச்சு ரெடி ஆகிட்டாங்க. காலையில் வெள்ளனையே வந்து எல்லாம் எழுந்திரிச்சு சாப்பாடெல்லாம் செஞ்சு எல்லாம் முடிச்சிட்டாங்க. முடிச்சுட்டு இப்போல்லாம் வந்து பெறப்பட்டு இருக்கிறோம். அங்கே பெறப்பட்டு நாங்கள் வந்து இப்போ தான் வந்து ரயில்வே ஜங்ஷன் வந்து போலாண்டெல்லாம் ரெடி ஆயாச்சு. பேரன் பேத்தியெல்லாம் ரெடி ஆகிட்டாங்க. போனோன்னா அங்கே ரயில்வே ஜங்ஷன், இது வந்து திருப்பூர் ரயில்வே ஜங்ஷனுங்க. இப்போ வந்து திருப்பூரில் வந்து இப்போ ட்ரெயின்லாம் வந்து இப்போ ரொம்ப லேட்டஸ்ட்டாக சூப்பராக விட்ருக்காங்க. அடுக்கு மாடியில் வந்து ஒரு ட்ரெயின் வந்துச்சுங்க. பார்க்குறதுக்கே செம்மையாக இருந்துச்சுங்க. அந்த ட்ரெயினில் வந்து கீழேலாம் வந்து அழகாக வந்து 4 பேர் உக்காந்துக்கிற மாதிரி டைம் டேபிள் போட்டு சூப்பராக வச்சுருந்தாங்க. அதை பார்க்குறதுக்கே நான் ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த மாதிரி ட்ரெயின்லலாம் நாங்கள் வந்து புக்கிங் பண்ணி போகணுன்னு ரொம்ப ஆசைப்பட்டோம். பாருங்கள், இந்த தான் இந்த ட்ரெயின் வந்து நல்லா அந்த உயரமாக இருந்துச்சுங்க. மேலேயும் கீழேயும் வந்து மக்கள் உள்ளே உட்காந்துருந்தாங்க. இதை பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. இப்போ டைம் டேபிள் போட்டு அவங்க சாப்பிட்றதுக்கு இது பண்ணுறதுக்கு எல்லாமே வந்து ரொம்ப சௌரியமாக வந்து ட்ரெயின் விட்டுருந்தாங்க. இது கோயம்புத்தூர் டு மங்களூர் போகிற ட்ரெயினுங்க. இது வந்து சென்ட்ரலில் வந்து அந்த காரேஜெல்லாம் வந்து மாட்டியிருந்தாங்க. ஒரு 10 காரேஜ் இருக்குங்க, மாட்டியிருந்தாங்க. செம்மையாக இருந்துச்சுங்க. கோயம்புத்தூர் டு மங்களூர் போகிறவங்களுக்கெல்லாம் ரொம்ப வசதியாக சூப்பராக பண்ணியிருந்தாங்க. இந்த மாதிரி ட்ரெயின்லலாம் போகணும் அப்படின்னு எனக்கு ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. கீழே வந்து டைம் டேபிள் மாதிரி போட்டு அழகாக சூப்பராக வந்து கீழே மேலே அப்படி அண்டர் கிரவுண்டு மாடி அப்படிங்கிற மாதிரி ட்ரெயின் விட்டுருந்தாங்க. ரொம்ப பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. இப்போ எங்கள் பிள்ளையெல்லாம் வந்து Coimbatore to Chennai ticket book பண்ணியிருக்காங்க. அது வந்து ட்ரெயின் அடுத்து இந்த ட்ரெயின் போன பாரு அடுத்த ட்ரெயின் வருங்க. அந்த ட்ரெயினில் வந்து புக்கிங்கில் வந்து வந்துருச்சுங்க ட்ரெயின். இப்போ வந்து உள்ளே வந்து 13வது கேரேஜ் தாங்க. நாங்கள் வந்து ஃபஸ்ட்டே வந்து 5வதுலேயே ஏறிட்டோம். உள்ளே அப்படியே நடந்து வந்துக்கிட்டே இருந்தோம். ரொம்ப தூரம் நடந்து வந்தோம். உடனே வந்து விசில் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ட்ரெயின் வந்து புறப்பட போகுது. சரின்னு நாங்கள் வந்து டக்குன்னு இறங்கிட்டோம். எங்கள் அண்ணி, பேரன், பேத்தி, எங்கள் மக எல்லாம் வந்து இந்த ட்ரெயினில் வந்து நாங்கள் ஏற்றி விட்றதுக்காண்டி நாங்கள் வந்திருந்தோம். ஆனால் தீபாவளிக்கு வந்திருந்தாங்க. ரொம்ப சிறப்பாக சூப்பராக தீபாவளி வந்து நாங்கள் கொண்டாடினோம். பிள்ளையெல்லாம் வந்து அப்புறம் டக்குன்னு அப்புறம் சென்னைக்கு போகணும்லங்க. அதனால் டிக்கெட் புக் பண்ணியிருந்தாங்க. உடனே வந்து டிக்கெட்டு ஏறியாச்சு. ட்ரெயினில் ஏறி உள்ளே வந்து இந்த ட்ரெயினில் வந்து ஃபுல்லாகவே வந்து புக்கிங் தாங்க. புக்கிங் இல்லைனாக்கா ஃபுல்லாக ஒரு காரேஜில் ஏறிட்டோம்னாக்கா உள்ளே அப்படியே 15 பெட்டி இருக்குங்க. அந்த 15 பெட்டியில் அப்படியே உள்ளுக்கு போய்கிட்டே இருக்கலாம்.
இதான் 13.
அந்த அளவுக்கு நல்லா இருந்துச்சு. இப்போ எங்கள் அண்ணி வந்து உள்ளே நடந்து வந்துட்டு இருக்கிறாங்க. ஏன்னா டக்குன்னு வந்து ட்ரெயினில் இப்போ வந்து டக்குன்னு மூவ் ஆயிடுச்சுனாக்கா இப்போ வந்து கரண்ட்டில் தானே ட்ரெயின் ஓடுது. அதனால் வந்து டக்குன்னு இறங்க முடியாதுங்க.
13.
அது வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக வந்து ட்ரெயின் ஏற்ற போகிறவங்க வந்து முக்கியம் வந்து நம்மளும் வந்து உள்ளே பிளாட்ஃபாரம் டிக்கெட் எடுத்துகிட்டு நம்ம உள்ளே போயிடுறோம்.
விசில் அடிச்ச கையை.
இருந்தாலும் நம்ம ட்ரெயினுக்குள்ளே வந்து லக்கேஜெல்லாம் தூக்கி கொடுக்கலான்னு சொல்லி நம்ம உள்ளே ஏறுவோம். ஏறினோன்னா இப்போ அவங்க வந்து ஒரு 2 நிமிஷம் 1 நிமிஷம் தான் வந்து ட்ரெயின் நிற்கும். மிஞ்சி போனால் ஒரு 5 நிமிஷம் கூட நிற்கிறது ரொம்ப டவுட்டுங்க. ஏன்னா டக்குன்னு ட்ரெயினை மூவ் பண்ணிடுவாங்க. மூவ் பண்ணும்போதே வந்து உங்கள் 20 கிலோமீட்ரு ஸ்பீடு வந்து மூவ் பண்ணுற மாதிரி தான் அங்கே இருக்குது. சல்லுன்னு வந்து மூவ் பண்ணுறாங்க. அதனால் வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக வந்து நம்ம ஏற்றி விடணும். அதை வந்து நம்ம மைண்டில் வந்து நம்ம வச்சுக்கணுங்க. இருந்தாலும் டக்குன்னு வந்து மூவ் ஆயிடுச்சுனாக்கா நம்ம உள்ள ட்ரெயின் வீல் உள்ளே இழுத்துருங்க.
இந்த சீட், இந்த சீட்.
அந்த அளவுக்கு வந்து ஸ்பீடு இப்போல்லாம் வந்து ட்ரெயின். முன்னெல்லாம் நிலக்கரியில் தான் வண்டி ஓடிட்டு இருந்துச்சு. அப்போல்லாம் வந்து பையத்தை மூவ் ஆகும். நாங்களாம் வந்து மூவிங் ஆகும்போதே வந்து நாங்கள் சின்ன பிள்ளையெல்லாம் நாங்கள் வந்து ஏறி இருக்கோம். இப்போ வந்து அந்த மாதிரி ட்ரைனிங் உள்ளவங்க மட்டும்தான் ஏற முடியும், இல்லைன்னா ஏற முடியாதுங்க. ஒரு வழியாக எங்கள் மகளையும் எங்கள் அண்ணி வந்து விட போகிறாங்க.
எத்தனை நம்பர் பாப்பா?
எல்லாம் ஏறிட்டாங்க. ஏறினோடனே இப்போ வந்து ட்ரெயின் வந்து அப்படியே லைட்டாக மூவிங் ஆக ஆரம்பிச்சிருச்சு.
ஓகே, பாய்.
இப்போ நாங்களும் அப்படியே நாங்கள் விட்டுட்டு நாங்கள் வீட்டுக்கு வர ஆரம்பிச்சிட்டோம்.
ஏ குட்டி பிள்ளை, பாய்.
இந்த வீடியோலாம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா John Jothi VLOG சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இப்போ ட்ரெயின்லாம் புக்கிங்கெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். இந்த நாள் இனிமையான நாளாக அமையட்டும். நன்றி, வணக்கம்.